வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாதுகாப்பு படைகளில் பணியாற்றும் குழுக்களுக்கு எதிராக கடுமையான குற்றங்கள் குறித்து ஆராயப்பட்டு வருவதாக ஜனாதிபதி தெரிவிப்பு. கடுகண்ணாவை மண் சரிவு பலி எண்ணிக்கை ஆறு, மீட்பு பணிகள் நிறைவுக்கு. கண்ணீர் சிந்திய ராமநாதன் அர்ச்சுனா. மதுரை மீனாட்சி அம்மனை தரிசித்தார் முன்னாள் ஜனாதிபதி ரணில். பெசில் ராஜபக்சவுக்கு ஏற்பட்ட சிக்கல். பங்களாதேஷில் மீண்டும் நிலநடுக்கம். சமகால அனுர அரசாங்கத்தின் கீழ் பாதுகாப்பு படைகளில் பணியாற்றும் குழுக்களுக்கு எதிராக கடுமையான குற்றங்கள் குறித்து ஆராயப்பட்டு வருவதாக தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் இரண்டு விசாரணை அறிக்கைகளை தயாரிக்க இராணுவமும் கடற்படையும் முடிவு செய்துள்ளன. இந்த அறிக்கைகளில் எட்டு கடுமையான குற்றங்கள் அடங்குகின்றன. மேலும் குற்றம் சாட்டப்பட்டவர்களின் அறிக்கைகள் மற்றும் அவர்களின் கோப்பு அறிக்கைகளை உள்ளடக்கிய விவாதங்கள் நடத்தப்பட்டுள்ளன. இராணுவம், கடற்படையில் பணியாற்றும் மற்றும் தற்போது பணியாற்றும் பல குழுக்கள் கடந்த காலங்களில் கடுமையான குற்றங்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பிலான வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளன. எனினும் கடந்த காலங்களில் பல சந்தர்ப்பங்களில் இராணுவத்திடம் இதுபோன்ற அறிக்கைகள் கோரப்பட்டிருந்தாலும் பல்வேறு காரணங்களை கூறி அந்த அறிக்கைகளை சமர்ப்பிப்பதில் தாமதம் ஏற்பட்டது. இதற்கு சிறந்த உதாரணமாக ஊடகவியலாளர் பிரகீத் எக்னெலிகொட கடத்தப்பட்டு காணாமல் போன வழக்கை இராணுவம் கையாண்ட விதமும் உள்ளடங்குகிறது. இதேபோன்று கொழும்பு மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் வசிக்கும் பதினோரு இளைஞர்களை கப்பம் வாங்குவதற்காக கடத்தி காணாமல் ஆக்கியதாக குற்றம் சாட்டப்பட்ட கடற்படையும் திட்டமிட்டபடி அதற்காக அறிக்கைகளை சமர்ப்பிக்கவில்லை என்று தெரிய வந்துள்ளது. கடுகண்ணாவ கணேதென்ன பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கிய மேலும் இருவரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் தற்போது வரை ஆறு பேர் உயிரிழந்துள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. பகல கடுகண்ணாவ கனேதன பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவில் இடிபாடுகளுக்குள் சிக்கியிருந்த மேலும் ஒரு நபரின் சடலம் சற்று முன் மீட்கப்பட்டது. அதற்கமைய இந்த மண் சரிவு அனர்த்தத்தில் இதுவரை உயிரிழந்தோரின் எண்ணிக்கை ஆறாக அதிகரித்துள்ளது. மேலும் இந்த அனர்த்தத்தில் சிக்கியிருந்த நிலையில் காயமடைந்து மீட்கப்பட்ட நான்கு பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் பகல கடுகண்ணாவு கனேதன பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவின் மீட்புப் பணிகள் நிறைவுக்கு வந்துள்ளன. சபையில் தன்னுடைய தந்தை குறித்து உரையாற்றும் போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கண்ணீர் சிந்தியுள்ளார். நாடாளுமன்றில் இன்றைய அமர்வில் உரையாற்றிய ராமநாதன் அர்ச்சுனா தன்னுடைய தந்தைக்கு மயக்க மருந்து இல்லாமல் காலில் அறுவை சிகிச்சை செய்தனர். புதுமாத்தளன் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்ற போது அங்கு நடந்த தாக்குதலில் அவருக்கு வயிற்றில் காயம் ஏற்பட்டது. அதன் பின்னர் அவர் திருகோணமலை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். பின்னர் மீண்டும் பதவியா வைத்தியசாலைக்கு அவர் மாற்றப்பட்ட போது நான் பேராதனை பல்கலைக்கழகத்தில் படித்துக் கொண்டிருந்தேன். அங்கிருந்து என்னுடைய தந்தையை காணவில்லை. அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டமைக்கான பதிவும் இருக்கவில்லை. இன்று அவர் உயிருடன் இருப்பதாக இருந்தால் நான் மகிழ்ச்சி அடைய மாட்டேன். அப்படியாயின் அவர் இராணுவ முகாம்களில் பத்து பதினைந்து வருடங்கள் சித்திரவதையை அனுபவித்திருப்பார்.
எனக்கு என்னுடைய தந்தைக்கு என்ன நடந்தது என்பது தெரிய வேண்டும். அவரால் தான் நான் இன்று இந்த நிலைக்கு உயர்ந்திருக்கிறேன். இவ்வாறு அவர் தெரிவித்தார். இவ்வாறு உரையாற்றும் போது அர்ஜுனா கண்ணீர் சிந்தியமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே மற்றும் அவரின் மனைவி ஆகியோர் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு தரிசிப்பை இன்று மேற்கொண்டனர். தனிப்பட்ட விஜயம் ஒன்றை மேற்கொண்ட முன்னாள் ஜனாதிபதி மற்றும் அவரின் மனைவிக்கு கோயில் நிர்வாகம் சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. அம்மன் சந்நிதியில் சாமி தரிசனம் மேற்கொண்டதைத் தொடர்ந்து சுந்தரேஸ்வரர் சந்நிதியில் சாமி தரிசனம் மேற்கொண்டுள்ளார். எனினும் இந்திய ஊடகங்கள் அவரிடம் பல்வேறு கேள்விகளை எழுப்பிய போதும் ஊடகங்களுக்கு எவ்வித பதிலும் கூறாமல் அவ்விடத்தில் இருந்து சென்றுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ நேற்று இலங்கைக்கு வருகை தர விமான டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்த போதும் அவை ரத்து செய்யப்பட்டதாக மாத்தறை நீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது. மாத்தறையில் முறைகேடான பணத்தை பயன்படுத்தி காணி கொள்வனவு செய்தமை தொடர்பான வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த தகவல் தெரிய வந்துள்ளது. முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷவை தவிர அவரின் மனைவியின் சகோதரி அயுமா கலப்பத்தி, அவரின் கணவர் திஸ்ஸா கலப்பத்தி மற்றும் முதிதா ஜெயக்கொடி ஆகியோர் இந்த வழக்கில் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். வழக்கு விசாரணைக்கு வந்தபொழுது பசில் ராஜபக்ஷ மற்றும் அயுமா கலப்பத்தி நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. மேலும் அவர்களின் பிணைதாரர்கள் மட்டுமே அவர்கள் சார்பில் ஆஜராகியிருந்தனர். பசில் ராஜபக்ஷ சார்பில் ஆஜரான ஜனாதிபதி வழக்கறிஞர் அனில் சில்வா தன்னுடைய கட்சிக்காரரின் மருத்துவ நிலையை உறுதிப்படுத்தும் பல மருத்துவ அறிக்கைகள் அடங்கிய ஆவணத்தை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தார். அறிக்கைகளை ஆய்வு செய்த பின்னர் சட்டமாதிபர் சார்பில் ஆஜரான துணை சொலிசிஸ்டர் ஜெனரல் லக்மினி கிரிகாமக சந்தேக நபரின் மருத்துவ நிலைமைகள் தொடர்பில் சமர்ப்பிக்கப்பட்ட மருத்துவ அறிக்கைகளில் சில முரண்பாடுகள் இருப்பதாக நீதிமன்றில் சுட்டிக்காட்டினார். இந்த வழக்கின் மூன்றாவது சந்தேக நபரான பசில் ராஜபக்ஷ கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் பதினெட்டாம் தேதியன்று இந்த வழக்கில் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தார். இந்த சந்தேக நபர் ஒரு வருடத்துக்கு மேலாக இந்த வழக்கில் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. அவர் இல்லாததால் இந்த வழக்கு தாமதமாகியுள்ளது. முந்தைய விசாரணையில் சந்தேக நபரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு தலைமை நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவரான சஜித் பிரேமதாச இப்படியொரு கூட்டத்தை வெளியே கூட்டி காட்டும் வரை நாட்டில் நாமல் ராஜபக்ஷ தான் எதிர்க்கட்சித் தலைவர் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்தார். அனுர அரசுக்கு எதிராக நுகேகொடையில் நேற்று இடம்பெற்ற பேரணி தொடர்பில் மனோ கணேசன் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் பதிவொன்றை இட்டார். அதில் இந்த விடயத்தை பதிவிட்டுள்ளார். நுகேகொடையில் நேற்று இடம்பெற்ற கூட்டு எதிர்க்கட்சி பேரணி நாமல் ராஜபக்ஷவை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டிருக்கவில்லை என ஐக்கிய தேசிய கட்சி தெரிவித்துள்ளது. மாறாக அரசாங்கத்தை எதிர்கொள்வதையே நோக்கமாக கொண்டிருந்ததாக ஐக்கிய தேசிய கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஹரின் பெர்னாண்டோ ஊடகங்களுக்கு தெரிவித்தார். கூட்டு எதிர்க்கட்சி படைக்கு ஆதரவை பெறுவதே நேற்றைய கூட்டத்தின் நோக்கம் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
திருகோணமலை கடற்கரையில் சட்டவிரோதமான முறையில் அமைக்கப்பட்டதாக கூறப்படுகின்ற சிற்றுண்டி சாலைக்கு எதிரான வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. விசாரணையின் பொழுது வழக்கு தொடுத்த நகராட்சி மன்றின் சார்பிலும் எதிர்த்தரப்பான சிற்றுண்டி சாலையின் உரிமையாளர் சார்பிலும் விரிவான சமர்ப்பணங்கள் முன்வைக்கப்பட்டன. சட்டவிரோதமான கட்டுமானம் குறித்த குற்றச்சாட்டுகள், கட்டுமான அனுமதி தொடர்பான விடயங்கள் மற்றும் கடற்கரை ஒழுங்கு விதிகள் உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து இரு தரப்பினரின் சமர்ப்பணங்களும் அமைந்திருந்தன. இரு தரப்பினரதும் சமர்ப்பணங்களை கேட்டறிந்த நீதவான் முகமது ஷரீப் சம்சுதீன் வழக்கின் மேலதிக விசாரணைக்காகவும் அடுத்த கட்ட சட்ட நடவடிக்கைக்காகவும் குறித்த வழக்கு எதிர்வரும் டிசம்பர் மூன்றாம் தேதி ஒத்திவைத்தார். முன்னாள் ஜனாதிபதி மற்றும் அவரின் குடும்பத்தினர் தொடர்பில் அரசாங்கம் கூறிய குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட வேண்டும். தவறும் பட்சத்தில் மெதமுலவுக்கு சென்று மன்னிப்பு கோர வேண்டும் என முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில தெரிவித்தார். நுகேகொட ஆனந்த சமரக்கோன் வெளியரங்கில் இன்று ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகளின் பேரணியில் உரையாற்றிய போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவின் பணம் உகண்டாவில் இருப்பதாகவும் அவர்களின் குடும்பம் இந்த நாட்டை கொள்ளையடித்தது என்றனர். ஆனால் பதினான்கு மாதங்கள் கடந்துவிட்டது, ஒன்றும் நடக்கவில்லை. இன்னும் பதிமூன்று மாதங்கள் தருகிறோம். இதெல்லாம் கண்டுபிடிக்க வேண்டும். இந்த பேரணியில் நல்லவர்கள் யாரும் இருந்தால் பிடித்து சிறையில் போடுங்கள். நாங்கள் ஒன்றும் பேசப்போவது இல்லை, எதிர்ப்பு காட்ட மாட்டோம் என்று இந்த பேரணியில் அநேக பேச்சாளர்கள் பேசுகிறார்கள். யாராவது போதைப்பொருள் வேட்டைக்கு எதிராக பேசவில்லை எனவும் அவர் தெரிவித்தார்.
பங்களாதேஷ் நாட்டில் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் மற்றொரு நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷின் தலைநகர் டாக்காவின் அருகிலுள்ள ஃபைவல் என்ற பகுதியை மையமாக கொண்டு இன்று மூன்று தசம் மூன்று ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் இந்த நிலநடுக்கத்தின் தாக்கம் பெரிய அளவில் இல்லை என்று கூறப்பட்டுள்ளது. இருப்பினும் இதனால் ஏற்பட்ட பொருளாதார மற்றும் உயிர் சேதங்கள் குறித்து எந்தவொரு தகவலும் இதுவரை வெளியாகவில்லை.